வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தவறு செய்யும் அரச ஊழியர்கள் யாராக இருந்தாலும் கடும் நடவடிக்கை, அமைச்சர் சுனில் எச்சரிக்கை. ஊழல் விசாரணைக்குள் சிக்கவுள்ள அனுர அரசின் அமைச்சர். கஞ்சா பயிரிடுவதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியதை வரவேற்கும் டயானா கமகே. இந்தியாவிலிருந்து கப்பலில் இலங்கை வரும் பயணிகளுக்கு சிறப்பு சலுகை. ஹர்த்தாலுக்கு கடும் எதிர்ப்பு. யாழ் மாநகர முதல்வருடன் வர்த்தகர்கள் வாக்குவாதம். மலேசியாவில் போதைப் பொருளுடன் சிக்கிய இலங்கையர், நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. இலங்கையில் நீரில் மூழ்கி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் உயிரிழப்பு. இனப்படுகொலையாளர்களை பாதுகாப்பது தமிழ் முஸ்லிம் இன விரிசல்களை ஏற்படுத்தும், அருட்தந்தை மா சத்திவேல் தெரிவிப்பு. நாட்டின் சில பகுதிகளில் பல தடவைகள் மழை, பலத்த காற்று தொடர்பிலும் எச்சரிக்கை.
தவறு செய்யும் அரச ஊழியர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
தனியார் வானொலி ஒன்றுக்கு கருத்து வெளியிடும் போதே பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் திணைக்களத்தில் தற்போதைக்கு இருபத்தி ஓராயிரம் வெற்றிடங்கள் நிலவுகின்றன. ஆயினும் அதனை கருத்தில் கொள்ளாது தவறு செய்த முன்னூறு போலீசார் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அதேபோன்று தவறு செய்யும் அரச ஊழியர்கள் எவராக இருப்பினும் அவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அரசியல்வாதிகள், அதிகாரிகள், பொதுமக்களை இணைக்கும் செயல் திட்டம் ஒன்று விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
அமைச்சர் குமார ஜெயக்கொடியை கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைகளுக்கு உட்படுத்த தயாராகி வருவதாக செய்தி வெளியாகியுள்ளது.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உர கூட்டு தாபனத்தில் குமார ஜெயக்கொடி பணியாற்றிய போது நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளமைக்கு அமைய விசாரணைகளை ஆரம்பிக்க கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. எட்டு மில்லியன் ரூபாயை முறைகேடாக பயன்படுத்தியதாக அமைச்சர் உட்பட மேலும் இருவர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய அரசாங்கத்தில் ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளும் முதல் அமைச்சர் குமார ஜெயக்கொடி எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையில் கஞ்சா பயிரிடுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டமையை வரவேற்பதாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே தெரிவித்துள்ளார்.
கடந்த அரசாங்க காலத்தின் போது கஞ்சாவை சட்ட ரீதியாக பயிரிடுவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என டயானா கமகே யோசனை ஒன்றை முன்வைத்திருந்தார். எனினும் அந்த விடயம் நாட்டில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் தான் முன்வைத்த கோரிக்கையை தற்போது நிறைவேற்றியுள்ளமை மகிழ்ச்சி அளிப்பதாக டயானா கமகே கூறியுள்ளார். அத்துடன் முன்னதாக இதற்கு எதிர்ப்பை வெளியிட்டிருந்த விஜித ஹேரத் உள்ளிட்டோர் தற்போது அமைச்சரவையில் இதற்கு அனுமதி வழங்கியுள்ளமை வரவேற்கத்தக்க விடயம் எனவும் தெரிவித்துள்ளார். உலக நாடுகளில் இவ்வாறான விடயங்கள் நடைமுறையில் இருப்பதனால் அந்த நாடுகள் பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் அடைந்துள்ளன. ஆகவே இலங்கையிலும் அவற்றை முன்னெடுக்கும் போதே பொருளாதார ரீதியில் முன்னேற்றத்தை அடைய முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் கசினோவுக்கும் தற்போது இலங்கையில் பாரிய வரவேற்பு கிடைத்துள்ளதை அரசாங்கமே ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் டயானா கமகே கூறியுள்ளார்.
இந்தியாவிலிருந்து கப்பலில் இலங்கைக்கு வரும் பயணிகளுக்கு விசேட அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
அதன்படி இந்திய பாடசாலை மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு இலங்கையில் தங்குவதற்கு சிறப்பு சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. கப்பல் பயணச்சீட்டு கட்டணம் மற்றும் பயணச் செலவு என அனைத்தையும் சிறப்பு சலுகையாக ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது இந்திய ரூபாயாக கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது. மாணவர்களை ஒருங்கிணைத்து அழைத்து வரும் இரண்டு ஆசிரியர்களுக்கு இலவச பயணச்சீட்டு வழங்கப்படும் என கப்பல் நிறுவன உரிமையாளர் சுந்தர்ராஜன் தெரிவித்துள்ளார்.
ஹர்த்தாலுக்கு ஆதரவினை கோரும் வகையில் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் வர்த்தக சங்கத்தினருக்கும் யாழ்ப்பாணம் மாநகர முதல்வருக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது.
இதன்போது ஹர்த்தாலுக்கு வர்த்தகர்கள் கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டனர். அத்தோடு யாழ் மாநகர முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராஜாவின் கருத்துக்கும் வர்த்தகர்கள் கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டனர்.
இதேவேளை முல்லைத்தீவில் இராணுவத்தால் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தமையை கண்டித்தும் இராணுவ அடக்குமுறை என்பவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் நாளை முன்னெடுக்கப்படவுள்ள ஹர்த்தாலுக்கு அனைவரும் பூரண ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என யாழ் மாநகர மேயர் மதிவதனி விவேகானந்தராஜா தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
தமிழர் காணிகளை ஆக்கிரமித்து இருக்கும் இராணுவம் உடனடியாக வெளியேறி தமிழர்களின் நிலங்களை உடன் கையளிக்க வேண்டும் எனவும், அண்மை காலத்தில் நடைபெற்ற முத்தையன்கட்டு தமிழ் இளைஞன் இராணுவத்தால் கொடூரமாக அடித்து கொலை செய்யப்பட்டதையும் கண்டித்து பூரண கட்டாலை பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று உணர்வுபூர்வ உணர்வுபூர்வமாக அனைத்து தமிழர்களும் இறுக்கமான முறையில் அனுசரித்து இராணுவ பிரசன்னம் தமிழர் பிரதேசங்களிலிருந்து முற்றாக அகல ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தமிழரின் முக்கிய அடையாளமான யாழ் நகரம் காண யாழ் நகரமாக காணப்படும் மான யாழ் மாநகர சபையின் முதல்வர் என்ற வகையில் அனைவரையும் இந்த கட்டாளுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்பாக அழைக்கின்றேன்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய இலங்கையர் ஒருவர் மலேசியாவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மலேசியாவின் புகித் தெம்பன் பகுதியில் வைத்து இரண்டு மலேசிய பிரஜைகளுடன் குறித்த இலங்கையரும் கைது செய்யப்பட்டுள்ளார். பீனென்க் குற்றப்புலனாய்வு பணியகத்திற்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் வீடொன்றில் நடத்தி செல்லப்பட்ட போதைப்பொருள் உற்பத்தி நிலையத்தை சுற்றி வளைத்த போதே இந்த சந்தேக நபர்கள் கைதாகியுள்ளனர். ஹெரோயின் உட்பட பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டதாக மலேசிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து நான்கு சொகுசு கார்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக மலேசிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இலங்கையில் இந்த ஆண்டு இதுவரை நீரில் மூழ்கி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இதில் முப்பத்தி ஏழு பெண்கள் மற்றும் இருநூற்றி இருபது ஆண்கள் அடங்குவர் என்று போலீஸ் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் நீரில் மூழ்கிய விபத்துகளில் இருந்து அறுபத்தி ஒன்பது உள்ளூர் சுற்றுலா பயணிகளையும் முப்பத்தி மூன்று வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளையும் போலீஸ் உயிர்காக்கும் பிரிவு மீட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நாட்டு மக்களிடையே சுவாச நோய் தொற்று அதிகரித்து வருவதாக சுகாதார தரப்பினர் எச்சரித்துள்ளனர். ஆகவே தொற்றிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் மருத்துவர் வாசன் ரட்னசிங்கம் தெரிவித்துள்ளார்.
நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் திருவனந்தபுரம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான கலாநிதி சசி தரூரை சந்தித்து கலந்துரையாடி
இலங்கைக்கு வருகை தந்துள்ள இந்திய தேசிய காங்கிரசின் முக்கிய தலைவரும் திருவனந்தபுரம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான கலாநிதி சசி தரூரை நேற்று கொழும்பில் சந்தித்து ஜீவன் தொண்டமான் கலந்துரையாடியுள்ளார். இதன்போது தற்போது வெளியுறவு குழுவின் தலைவராக பணியாற்றி வரும் சசி தரூரின் கருத்துக்கள் மற்றும் அரசியல் அனுபவங்கள் குறித்த கலந்துரையாடல்களை பகிர்ந்து கொள்ள ஒரு அரிய வாய்ப்பு அமைந்தது எனவும், மேலும் அவரது புகழ்பெற்ற இலக்கிய பொக்கிஷமான நமது வாழும் அரசியலமைப்பின் கையொப்பமிடப்பட்ட பிரதியை பெறுவது தனக்கு மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார்.
இனப்படுகொலையாளர்களுக்கு மேடை அமைத்துக் கொடுப்பதும் பாதுகாப்பதும் தமிழ் முஸ்லிம் இன விரிசல்களை ஏற்படுத்தும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சத்திவேல் தெரிவித்துள்ளார்.
அவரால் இன்று வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கொடூர இனப்படுகொலைக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கும் பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கும் அதன் இனப்படுகொலையை ஆதரிக்கும் நேச நாடுகளுக்கு எதிராகவும் நேற்று முன்தினம் பாரிய ஆர்ப்பாட்டம் கொழும்பு பொரளை மலையன சுற்று வட்டாரத்தில் ஆரம்பித்து கெம்பல் மைதானத்தில் நடந்த எதிர்ப்பு போராட்டம் எதிர்ப்பு கோஷத்தோடு முடிவுக்கு வந்ததாகவும் அவர் தெரிவித்தார். இப்போராட்டம் இனப்படுகொலைக்கு முகம் கொடுத்து தொடர் இன அழிப்பிற்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கும் தமிழர்களை முகம் சுளிக்க வைத்ததோடு ஆர்ப்பாட்டத்தில் இருந்து வெளியேறும் மனநிலையை உருவாக்கியமை வேதனைக்குரியது. இலங்கையின் இனப்படுகொலைக்கு முழு மூச்சாக ஆதரவு தெரிவித்த மக்கள் விடுதலை முன்னணி ஆதரவாளர்கள், அதன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழர்களின் விடுதலை அமைப்பை பாசிசவாத அமைப்பு என்றும் தேசிய தலைவரை பாசிசவாதி எனவும் மேடை கட்டி பேசியவர்கள் கூட்ட முன் வரிசையை அலங்கரித்ததோடு மேடை ஏறி வீரவசனம் பேசியமை மட்டுமல்ல, நிகழ்வு ஆரம்பம் இலங்கை தேசிய கொடி திரையில் அசைந்தாட தேசிய கீதத்தோடு ஆரம்பமானது. போராட்ட ஒழுங்கமைப்பினர் போராட்ட பேரணியில் இலங்கையில் நடந்த இனப்படுகொலையினை தமது பதாகைகளிலோ கோஷங்களிலோ வெளிவராத வகையில் திட்டமிட்டிருந்தனர். இது இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக நடந்த இனப்படுகொலை என்பதை ஏற்றுக்கொள்ளாத மனநிலை மட்டுமல்ல, சிங்கள பௌத்தத்தையும் அதன் காவலர்களையும் இனப்படுகொலையாளர்களையும் பகைத்து கொள்ள விரும்பாத அரசியல் என்பதே உண்மை. அது மட்டுமல்ல, தமிழர்களின் இனப்படுகொலைக்கு எதிரான போராட்டத்தையும் அரசியல் அபிலாஷைகளையும் மறுக்கும் செயலாகவுமே நாம் கருதுகிறோம். தமிழர்களை பொறுத்தவரையில் பலஸ்தீனியர்களின் சுதந்திர தேசம் தமிழர்களின் போராட்டத்திற்கான அங்கீகாரமாகும். அதேபோன்று தமிழர்களின் சுதந்திர தாயகம் பலஸ்தீன மக்களின் சுதந்திர தாகத்திற்கான வெற்றியாகும். இத்தகைய அரசியலை மக்கள் மயப்படுத்தி போராட்டங்களை முன்னெடுத்தல் தமிழ் முஸ்லிம் உறவை பலப்படுத்தும். மக்கள் விடுதலை போராட்டத்தில் மக்கள் அரசியலாகி மக்களை பெரும் சக்திகளாக கொண்டு வர வேண்டும். அதனை விடுத்து இனப்படுகொலையாளர்களுக்கு மேடை அமைத்துக் கொடுப்பதும் இனப்படுகொலையாளர்களை பாதுகாப்பதும் தமிழ் முஸ்லிம் இன விரிசல்களையே ஏற்படுத்தும் என்பதையும் மிக கவலையோடு கூறுகிறேன் என தெரிவித்துள்ளார்.
மறைந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தவின் இறுதிச் சடங்கு இன்று கண்டி நித்தவெல மஹியாவில் உள்ள மயானத்தில் நடைபெறவுள்ளது.
கொழும்பில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் மதியம் அவர் காலமானார். இந்த நிலையில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தவின் மறைவு தனக்கு மிகுந்த வேதனை அளிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனது சிறந்த நண்பரின் இழப்பு மிகுந்த வேதனை அளிக்கிறது. எங்கள் இருவரது நட்பையும் நெருக்கத்தையும் நான் ஒருபோதும் மறக்கவில்லை. அதனை நான் ஒருபோதும் மறக்கவும் மாட்டேன் என அவர் தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார். மேலும் லொஹான் ரத்வத்த தனது கருத்துக்களை அச்சமின்றி வெளிப்படுத்தும் ஒரு அரசியல் தலைவர் எனவும் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல் மாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிரதானமாக மழையற்ற வானிலை நிலவக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய வடமேல் மற்றும் தென் மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் அடுத்த பிரதான செய்திகள் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.